Hello, welcome to Flearn Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எப்படி ஒரு 3D action figure டோயன்னு create பண்ணுறது அப்படின்னு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்டாகிராம்லலாம் ஃபுல் ட்ரெண்டாக போகக்கூடிய இந்த ஆக்ஷன் ஃபிகர் டோயன்னு நமக்கு எப்படி நம்மளோட ஃபோட்டோவை போட்டு நாங்கள் எப்படி க்ரியேட் பண்ணிக்கிறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக A to Z நான் உங்களுக்கு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரைட், அப்போது அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் கூகுள் அப்படின்ற கூகுளில் போயிட்டு ரைட் உங்களோட மொபைல் ஃபோன்லேயும் செய்யலாம். அண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட மொபைல் ஃபோனில் இல்லைன்னு சொன்னால் உங்களோட கம்ப்யூட்டர் பிசிலையும் செய்யலாம். ரைட், லேப்டாப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இதில் வேணாலும் செய்யலாம். இதில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள் ChatGPT அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ChatGPT அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா ChatGPT உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சரியா? ChatGPT open ஆகிறதுக்கு பிறகு சரி, இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ChatGPTயில் இதில் நீங்கள் லொகின் பண்ணிக்கிறணும். சரியா? இதில் இந்த இடத்துல கிளிக் பண்ணதுக்கு பிறகு இந்த மாதிரி ChatGPT open ஆகும். சரி, அப்போ இது ஓப்பன் ஆகிறதுக்கு பிறகு நான் இதில் இடத்துல லொகின் பண்ணியிருக்கேன். சரியா? நீங்கள் உங்களோட இமெயில் அட்ரஸை ஜஸ்ட் இந்த இடத்துல வந்து லொகின் அப்படின்றத கிளிக் பண்ணி உங்களோட இமெயில் அட்ரஸை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. ரைட், அப்போ அது வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி உங்களோட ChatGPT open ஆகும். ரைட், மோஸ்ட்லி ChatGPT use பண்ணவங்களும் இருப்பீங்க. உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு தேவையானதை சேட் பண்ணுறதுக்காக வேண்டி, உங்களுக்கு தேவையான டவுட்ஸை கேட்கறதுக்காக வேண்டி, ரைட், நிறைய ப்ராப்ளங்களுக்காக வேண்டி நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. ரைட், அப்போ இப்போ நம்ம இதில் கிரியேட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இதில் வந்திருக்கக்கூடிய புதிய ஃபீச்சர்ஸ் என்னது, இந்த 3D அடுத்த அந்த மாதிரியான ஆப்ஜெக்ட் எங்களுக்கு டிசைன் செய்யக்கூடிய மாதிரியான ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. ரைட், அப்போ நம்ம எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். சரி, அப்போ இதில் இந்த ப்ளஸ் சைன் ஒன்று இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அப்லோட் your photos, உங்களோட ஃபோட்டோஸை வந்து உங்களோட கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணலாம். இப்போ நீங்கள் மொபைல் ஃபோனில் இது யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இடத்துல கிளிக் பண்ணதுக்கு பிறகு அப்லோட் ஃப்ரம் கேலரி அப்படின்னு வரும். அப்போ உங்களுக்கு கேலரி, உங்களோட மொபைல் ஃபோனில் கேலரி இந்த ஃபோட்டோஸை வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணலாம். சரி, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா என்ன மெஷினில் நான் ஒரு ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ஃபோட்டோவை நான் இந்த இடத்துல ட்ராக் பண்ணி இப்படி ட்ராப் பண்ண போகிறேன். ரைட், ட்ராப் பண்ணதும் இந்த மாதிரி அந்த ஃபோட்டோ லோட் ஆகுது. அப்போ இது லோட் ஆகினதுக்கு பிறகு இந்த இடத்துக்கு வந்து இந்த ஃபோட்டோவை என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு நம்ம ஒரு ப்ராம்ப்ட் ஒன்று கொடுக்கணும். சரியா? நான் ஏற்கனவே இந்த ப்ராம்ப்டை டைப் பண்ணி வச்சிருக்கேன். சரியா? அந்த ப்ராம்ப்டை நான் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். சரியா? ப்ராம்ப்டை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போது இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு ப்ராம்ப்டை கொடுத்துருக்கேன். Create a picture 3D action figure. Right, 3D action figure ஒன்று செய்யுங்க. அதே போல் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் டீட்டெயில்ஸ் ஃபோட்டோஸ் தந்திருக்கேன். ரைட், அதாவது ரிலாக்ஸ், ரைட், ஃப்ரெண்ட்லி, ஸ்மைல், சிம்பிளாக இது செய்ய சொல்லியிருக்கு. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரோட பேர் வந்து இந்த டோய் இது கவரில் வந்து MS Dhoni அப்படின்னு போட சொல்லியிருக்கேன். அண்ட் அவர் வந்து அவரோட ப்ரொஃபஷன் வந்து கிரிக்கெட் பிளேயர். இப்போ நீங்கள் உங்களோட என்ன சொன்னால் நீங்கள் உங்களோட பேர் உங்களுக்கு போடலாம். அண்ட் ப்ரொஃபஷன் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வீடியோகிராஃபர், ஃபோட்டோகிராஃபர், இல்லாட்டி நீங்கள் ஒரு ஃபுட்பால் பிளேயர்னா ஃபுட்பால் பிளேயர், சரியா? இல்லாட்டி நீங்கள் ஒரு லோயர்னா லோயர், ரைட், கேமராமேன் அப்படின்னு உங்களுக்கு போடலாம். Also some supporting working items, right, supporting working items நான் போட சொல்லியிருக்கேன். ரைட், அப்போ உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட், ஷூ, கிரிக்கெட் பால் அப்படின்னு போட்டிருக்கேன். அப்போ உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்கள் ஒரு கேமராமேன் சொன்னால் உங்களுக்கு போடலாம் கேமராஸ், ரைட், இந்த இடத்துல கேமராஸ், வீடியோ கேமராஸ், ரைட், அந்த மாதிரியான உங்களோட இருக்கக்கூடிய சப்போர்ட்டிங் டூல்ஸ், ரைட். இப்போ சும்மா சொல்லுமே ஒரு ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் அவருக்கு தேவையான சப்போர்ட்டிங் டூல்ஸை போடலாம். ரைட், அப்போ இந்த இடத்துல வந்து ஆர்கிடெக்சர் அப்படின்னு போட்டு கிரியேட் பண்ணலாம். அண்ட் கிரியேட் பண்ணிட்டு அதுக்குரிய உங்களுக்கு இதை அந்த டோய்ட கவர் வந்து என்ன கலரில் வரணும் அப்படின்றது நான் ஜஸ்ட் ஒரு cardboard கலரில் போட்டிருக்கேன். சரி, உங்களுக்கு வந்து red colour, blue colour and ஏதாவது ஒரு பேஸ்டல் டோன் அப்படி வேணால் அந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு போட்டு அழகான முறையில் செய்யலாம். அண்ட் ஸ்டைல் வந்து கார்ட்டூன், ரைட், இந்த மாதிரி போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ நான் இதை வந்து ஜென்ரேட் பண்ணி பார்ப்போம். இவரை கிளிக் பண்ணேன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து இமேஜ் ஜெனரேட் ஆகும். அப்போ என்னோட கிளிக் பண்ணுறேன், இமேஜ் இந்த இடத்துல ஜென்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகுது. ரைட், அப்போது இது ஜென்ரேட் ஆகிறதுக்கு சின்ன டைம் ஒன்று போகும். அண்ட் இது ஜென்ரேட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட இன்டர்நெட் ஸ்பீட் அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெப்சைட்டில் யூசேஜ் பேண்ட்வித்தை பொறுத்து ஒரு டைம் ஒன்று போகும். ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் மாதிரி போகும். அண்டு நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ராம்ப்டை பண்ணிய டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து போட்டு விட்டேன். ரைட், அப்போது அந்த டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ப்ராம்ப்டை பார்க்கலாம். சரி, அப்போது அந்த ப்ராம்ப்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு உங்களோட ஃபோட்டோஸை வந்து பர்ஃபெக்டாக க்ரியேட் பண்ணலாம். பார்ப்போம் நம்ம இது எப்படி க்ரியேட் ஆகுது அப்படின்றத பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், உங்களுக்கு ஃபோட்டோஸ் எப்படி நீங்கள் க்ரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு. ரைட், நமக்கு இந்த மாதிரி ஒரு டோய் ஒன்று தான் க்ரியேட் ஆனது. ரைட், அப்போது இந்த இமேஜை இப்போ உங்களோட இமேஜ்னு சொன்னால் உங்களுக்கு உங்களோட இந்த இமேஜை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுக்கு இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, அப்போது இதுதான் டோய் டிசைன் க்ரியேட் பண்ணக்கூடிய ப்ராம்ப்ட். அண்ட் இந்த ப்ராம்ப்டை நீங்கள் வச்சு உங்களுக்கு தேவையான மாதிரி க்ரியேட் பண்ணி பாருங்க. சரி, okay, thank you. And next வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. கட்டாயம்.